SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான சூப்பர் தரத்தில் அருமையான ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய HF மொட்டை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எப்போ கன்று இணைச்சு, என்ன கன்று இணைச்சு, எவ்வளோ கறவை திறன், இது எல்லாமுமே வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலைச்சங்கிடாரிங்க. 4 பல்லு தலையீத்து HF மொட்டை மாடுங்க. ஒரு கருப்பு சட்டை மாடு, நல்ல ஒரு ப்ரீடில் அருமையான HF மாடுங்க. இந்த பஞ்சாப் ரக HF அப்படின்வாங்க, சேம் அதே மாதிரியே இருக்குங்க. நல்ல ஒரு தரத்தில் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு வந்து நேற்றுக்கு மதியம் சுமார் ஒரு 1 மணி அளவில் அழகிய காலக்கன்று இருக்குங்க. தாயை போலவே நல்ல ப்ரீடில் அருமையான காலக்கன்று இருக்குங்க. இந்த காலக்கன்றை நாம் வந்து சரியான முறையில் பக்குவம் பண்ணால் கூட மேட்டிங்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா வளர்த்தி நல்ல ஒரு பெரிய ஒரு காளையாக்கணும் அப்படின்னா அதிக விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு HF மாடு. அதே ப்ரீட்லேயே நல்ல ஒரு HF காளை கன்று வந்தாலும் நமக்கு ஒரு 10 ரூபா லாபம் தான். ஆனால் அந்த கன்றை வந்து காளைக்கன்று ஈனிச்சு அப்படின்னு சரியாக பக்குவம் பண்ணாத விட்டிங்கன்னா எந்த பயனும் இருக்காது. அந்த கன்று நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா அதையே நல்ல விலைக்கு நம்ம சேல்ஸ் பண்ணலாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் நல்ல ஒரு மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு நாளைக்கு 20லேருந்து 22 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட மடி அமைப்பு நீங்கள் பார்க்கலாங்க. ஸோ அந்த மாடு வந்து வீடியோவில் தெரியும் உங்களுக்கு, சரியான மடி பாயிண்ட்டுங்க. நல்லா அகல மடியில் நல்லா பெருமடியாக எடுத்துருக்குங்க. ஸோ நல்ல ஒரு தரமான ஒரு நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு HF மாடாவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. 20லேருந்து 22 லிட்டர் கறவை திறன் 100% கறவை கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உயரம், நல்ல நீல நெட்டு, நல்ல மடி பாயிண்ட்டு, அருமையான கலர் பேட்சோடவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சம் கிடாரி, 4 பல் கிடாரிங்க. மாடு அடுத்து ஈத்துக்கு இன்னும் வேறு லெவலில் பெரு மாடாக இருக்கும். இப்போவே நல்ல பக்கா குவாலிட்டியில் இருக்குது. மடி அமைப்பு சும்மா கண்ணில் ஒத்திக்கலாம் அந்த மாதிரி சும்மா தரமான மடி அமைப்புலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பெரிய பட்ஜெட் மாடு தான். உங்களுக்கு மாடு வேணும்னா நேரில் போய் பார்த்து கூட செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. 4 காம்பு சுத்தம், 4க்குமே பூக்காம்பு, கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது, ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த கடம்பூர் அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. பெரிய பட்ஜெட் மாடு தான். அதிக கறவை திறன் கொண்ட ஒரு இளம் பொருளுங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு HF. பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் மாட்டை வந்து நம்ம சரியான முறையில் பக்குவம் பண்ணால் அதிக கறவை திறனே நம்ம தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்ல ப்ரீட் மாடுங்க. கண்டிப்பாக மாடு நோட்டம் பார்க்குறவங்களுக்கு தெரியும் மாடு எந்த அளவுக்கு ப்ரீடில் இருக்குது அப்படின்றத. இல்லை மெஜாரிட்டி ஒயிட்டில் அருமையான கலர் பேட்சில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரூபாய் 1,15,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி எடுத்துக்கலாங்க. மாட்டின் உரிமையாளர் பெயர் மிஸ்டர் பெரியசாமி. அவரோட மாடு தாங்க இது. கண்டிப்பாக 20லேருந்து 22 லிட்டர் கறவை 100% கொடுக்குன்றாங்க. நல்ல பெருமடியாக அகலமடியாகவே எடுத்திருக்கு. நல்ல பால் மாடாக வேணும், நல்ல பெரிய HF மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு 100% பொருத்தமாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாங்க. நன்றி.